Hamshi Organic இனிய வணக்கம். நான் உங்கள் கௌதமன். நாம் இப்போ கரூர் காக்காவாடியில் அடுத்த ஆடிப்பட்டத்துக்காண்டி நம்ம இப்போ இதில் வந்துட்டு மிளகா விதைகள் தூவி இருக்கிறோம். மிளகா விதைகளும் நம்ம எடுத்து வச்சுருந்த தக்காளி தூவி கிளறியாச்சு. தக்காளி விதைகளை நம்ம இதில் தூவி இப்போ நாற்று விட்றோம். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம இதில் போட்டிருந்த வெண்டை வெண்டஞ்செடிகள் காய்க்கு வந்துருச்சு. இந்த செடிகள் வந்துட்டு எந்த அளவுக்கு க்ரீனிஷாக நல்லா இலைகள் அகலமாக இருக்குன்னு பாருங்கள். காய்கள் நல்லா எந்த அளவுக்கு தரமாக வந்திருக்குன்னு பாருங்கள். காய்கள் நல்லா நீளமாக, கலர் எந்த அளவுக்கு க்ரீனிஷாக இருக்குன்னு பாருங்கள். இதில் பார்த்திங்கன்னா கொத்தவரை கொத்தவரையும் பிஞ்சு வச்சிருச்சு. கொத்தவரை காடு பாருங்கள் எந்த அளவுக்கு அருமையாக இருக்குது. பாலக்கீரை ஒரு அறுவடை பண்ணிட்டோம். ஒரு அறுவடை பண்ணி ரெண்டாவது அதுலேயே த தளிர் வந்துருச்சு. அது எப்படி எந்த அளவுக்கு அருமையாக இருக்குன்னு பாருங்கள். இன்னொரு ஒரு வாரத்தில் ரெண்டாவது அறுவடைக்கு ரெடி ஆயிரும் பாலக்கீரைகள். மொதல் அறுவடை இதில் முடிஞ்சிருச்சு. வெங்காயம் அதே மாதிரி பாருங்கள், வெங்காயமும் அருமையாக வந்திருக்கு. நல்லா தூர் கட்டியிருக்கு. ஒரு வெங்காயம் எந்த அளவுக்கு தூர் கட்டியிருக்குன்னு பாருங்கள். கத்திரி ஓரளவுக்கு வந்துருச்சு. கொஞ்சம் தண்டுப்புழு உழுவ ஆரம்பிக்குது. பூ எடுக்க ஆரம்பிச்சிருச்சு கத்திரி. நாற்பத்தஞ்சு நாள் ஆகுது இது எல்லாமே. இது மாதிரி இயற்கை முறையில் நம்ம சிறு முயற்சியாக தான் இது பண்ணுறோம். அடுத்து நம்ம இதை தொடர்ந்து பெரிய அளவில் ரெகுலராக இருக்கிற மாதிரி நம்ம பண்ண போகிறோம். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.